வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. பார்வதி பாலா பரமதயாளா, பார்வதி பாலா பரமதயாளா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. பார்வதி பாலா பரமதயாளா, பார்வதி பாலா பரமதயாளா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. பார்வதி பாலா பரமதயாளா, பார்வதி பாலா பரமதயாளா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. பார்வதி பாலா பரமதயாளா, பார்வதி பாலா பரமதயாளா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. பார்வதி பாலா பரமதயாளா, பார்வதி பாலா பரமதயாளா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. பார்வதி பாலா பரமதயாளா, பார்வதி பாலா பரமதயாளா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா.
வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. பார்வதி பாலா பரமதயாளா, பார்வதி பாலா பரமதயாளா, வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா.